வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் Rajaboopathy, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. உங்களுடைய காமெண்ட்ஸ், சில முக்கியமான காமெண்ட்ஸ் எனக்கு தெரிந்தது, அதற்கு விடை தெரிந்ததற்கு நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். இது வந்து இன்னைக்கு போட்ட காணொலி, இந்த தனித்தேர்வர்களுக்கும் PSTM இடஒதுக்கீடு உண்டு அப்படிங்கிற சம்பந்தப்பட்டது, அதற்கான காமெண்ட்ஸ். ஸோ அனைவருக்கும் நன்றி. நீங்க சொன்ன மாதிரி அந்த அந்த வழக்கு தொடுத்தவருக்கும் நன்றி. இந்த மகாவிஷ்ணு சர்ச்சை குறித்த ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் எல்லாமே பாவம் செஞ்சதுனால தான் நாங்கள் அதுக்கெல்லாம் அகெயின்ஸ்ட். நான் எனக்கு வந்து மறுபிறவியில சுத்தமாக நம்பிக்கை கிடையாது. திருவள்ளுவர் சொன்னாலும் சரி, சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் நான் அறிவியல் பூர்வமாக சிந்திக்கிறவன். நான் வந்து பக்கா ஏத்திஸ்ட். ஸோ எனக்கு வந்து அதில் நம்பிக்கை கிடையாது, சரியா? அதுக்காக நான் வந்து ஏத்திஸ்ட் அப்படிங்கிறதுனால எனக்கு சில விஷயங்கள் மற்றவங்க பண்ணுறது என்ன பிடிக்காது அப்படின்னா, நம்ம ஏத்திஸ்ட்னா நம்ம ஏத்திஸ்டோட இருந்துக்கணும், அவ்வளோதான். அதை வந்து மற்றவங்களை வந்து புண்படுத்துறது மாதிரி அதுக்கு எகெயின்ஸ்டாக பண்ணக்கூடாது. சில விஷயங்கள்லாம் நிறைய பேர் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நமது மாற்றுத்திறனாளிகள் தான் ஜொலிச்சிருக்கிறாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேராலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெடல் அள்ளி கூச்சிருக்கிறாங்க. நம்ம திறன் உள்ளவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தங்க மெடல் கூட வாங்கலை, சரிங்களா? ஸோ அதனால் அதற்காக அந்த பதிவு போட்டிருந்தேன். ஸோ அதனால் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ அதுக்கு ஏன் நம்ம ஒருத்தர் போட்டிருக்காரு, ஏன் உங்கள் பிள்ளையை அனுப்பி வச்சிருக்கலாமே, பாவம் செஞ்சிருந்தா கூட மெடல் வாங்கியிருக்குமே அப்படின்றாங்க. எப்படி டாக்டர் சீட்டு வாங்கினாங்க அப்படின்னு கேட்குறாங்க. பொண்ணு வந்து கவர்மெண்ட் காலேஜ் இப்போ மதுரையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. தெரியலை இதை எதுக்கு இவர் பேசினார் அப்படின்னு தெரியல. அதாவது சம்மந்தம் இல்லாமல் பேச வேண்டியது, என்ன சொல்ல வர்றோம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். மாற்றுத்திறனாளிகளை எந்த காரணம் கொண்டும், சரிங்களா, நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணாமல் இருக்கலாம், மரியாதை கொடுக்காம இருக்கலாம், ஆனால் அவங்கள தயவு செஞ்சு டீக்ரேட் பண்ணாதீங்க. மாற்றுத்திறனாளிகள் கடவுளின் குழந்தைகள், அவ்வளோதான் சொல்ல முடியும். இந்த நிறைய பேர் இந்த DO exams எழுதிருக்கீங்க, DO exams result வந்துருச்சா அப்படின்னு. அதில் சில பேர் வந்து DO result வந்திருக்கு அப்படின்றாங்க, வரலை. DO exams வந்து பார்த்தீங்கன்னா அது குரூப் 1ல் 1B 1Cன்னு வந்திருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் வந்திருக்கு, இந்து அறநிலைத்துறைக்கு மட்டும்தான் வந்திருக்கு. ஆனால் அதில் கொடுக்கும்போது ரிசல்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டையும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க, 1B 1C அப்படின்ட்டு. ஆனால் வந்திருக்கிறது இது ஏ அப்படின்னா ஏற்கனவே வந்து ஒரு கோர்ட்டு வந்து டிஓவில் பழைய DO அந்த எடுத்திருந்தாங்கல்ல, ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஒழுங்காக சரியாக பின்பற்றலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அதை முறையாக பின்பற்ற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்ச பின்னாடி ரிசல்ட்ஸ் வரலாம். பட் ஏன்னா இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 90 பேர் எடுக்க போகிறாங்க, அவ்வளோதான், சரிங்களா? அது ஒரு பெரிய விஷயம் இருக்காது அவங்களுக்கு ரிசல்ட்ஸ் போகிறதுல. ஏன்னா GROUP-1 ரிசல்ட்ஸே போட்டாங்க. ஸோ அதனால தான் டிலே ஆகும். வந்து மோர் மிஸ்டேக்ஸ். ஆமாம், GROUP-1 தேர்வில் குளறுபடிகள் நிறைய நடந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கேள்வி நமக்கு வந்து தப்பு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் மதிப்பெண் கொடுக்கறதே வந்து முறையான செயல் கிடையாது. அப்புறம் எதுக்கு போட்டித் தேர்வு வைக்கிறீங்க? அந்த ஒரே ஒரு கேள்வி, அந்த ஒரு கேள்வியை நீங்கள் சரியாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா படித்தவர்களுக்கு மட்டும் மதிப்பெண் கிடைச்சிருக்கும். நல்லா படித்து அதை விடையளித்தவர்களுக்கு மட்டும். இப்போ எல்லாருக்கும் மதிப்பெண் கொடுக்குறீங்களே, அப்போ 200மே அப்படி போட்டு போயிட வேண்டியதானே. GROUP-4 நீங்கள் தான் அது ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலேருந்து ஆரம்பிக்கிறோம், சரிங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ட்ரெண்ட் பண்ணுங்க, அதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுமோ அதுக்கு நான் வந்து பண்ணுறேன். இந்த ACL examination, assistant commissioner of labour, அது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இது நம்பிக்கை துரோகம் தான். ஏன் அப்படின்னா வருது வருது வருதுன்னு சொல்லிட்டு அதற்காக சோசியாலஜி, அப்புறம் வந்து லேபர், இதற்காக படிப்பு படிச்சிருக்காங்க. படித்தது கூட இது இல்லை, படிப்பு படிச்சிருக்காங்க. நீங்கள் GROUP-1ல சேர்க்கறது பிரச்சனை இல்லை, திரும்ப தான் சொல்கிறேன், GROUP-1ல சேர்த்தது பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்க, ஒன் டைமாவது ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுங்க, ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுங்க. உங்களை சோசியாலஜியும் லேபர் லாவும் கூட வைங்கன்னு கூட சொல்லலை, ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுங்க, அவங்களை எழுத விடுங்க. இந்த தேர்வாணையங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப்பில் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துறாங்க. TRB, இந்த TRB யில் பார்த்தீங்கன்னா கேள்வித்தாளில் அதே தான், இந்த TNPSC எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் அந்த கீஸ் வெளியிடுறது, அந்த ஃபைனல் கீஸ் வெளியிடுறதுல ஏகப்பட்ட குளறுபடிகள். அதில் வந்து இந்த மாதிரி திரும்ப ஒரு கேள்வி சரியில்லையா எல்லாருக்கும் மதிப்பெண் கொடுத்துரு, எல்லாருக்கும் மதிப்பெண் கொடுத்தா சொல்யூஷன் கிடையாது, அது கிடையாது. அது வந்து ஒரு மடத்தனமான முடிவு. இந்த மாதிரி அதிக கேள்விகள் தப்பாயிடுச்சு, ஒரு கேள்வி தப்பாகலாம், ரெண்டு அதிக கேள்விகள் தப்பாச்சுன்னா ஒரே சொல்யூஷன் என்னது, ஒரு நல்ல சொல்யூஷன் என்னது அப்படின்னா ரீ எக்ஸாம் மட்டும்தான். எந்த தேர்வாக இருந்தாலும் சரி, நான் தேர்வு நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்றேன், தேர்வு நடந்த பின்னாடி ரீ எக்ஸாம் அப்படின்னு சொல்றேன், நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்றேன். இனிமையாவது நடக்கக்கூடிய எந்த எக்ஸாம்ஸும் அதிக கேள்விகள் குளறுபடிகள் இருந்தால் ரீ எக்ஸாம் தான் வைக்கணும். TNMAWS இது ஜூன்ல நடந்திருக்குல்ல, ஜூன்ல தானே நடந்திருக்கு, என்ன எத்தனை மாசம் நடந்து வந்திருக்கு, சரிங்களா? நார்மலாக ரிசல்ட்ஸ் டிலே பண்ணுவாங்க, ஸோ அதனால கண்டிப்பாக வந்துடும், வெயிட் பண்ணுங்க. GROUP-4 எக்ஸாம் எப்போவுமே நோட்டிஃபிகேஷன் வந்ததை விட கூட வரும். 20,000 வருமா அப்படின்னு தெரியல. 20,000 நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா அடுத்ததுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்கள பாதிக்கப்படும். எனிவே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, பண்ணணும். இதே மாதிரி தான் தாந்தோன்றித்தனமாக சில விஷயங்கள் பண்ணுறாங்க. ஃபாரஸ்ட் எக்ஸாம் கொண்டாந்த GROUP-4ல சேர்ந்து சேர்த்தது, ஃபாரஸ்ட் கார்டை GROUP-4, ஃபாரஸ்டர் வந்து GROUP-2 கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணணும். எங்கள் சேனலில் இருக்கும் பாருங்கள், இந்த ஜிஓ எல்லாமே RADIAN IAS அகாடமிங்கிற டெலிகிராம் சேனலில் கரெக்ட். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஜியோவில் வந்து பார்த்தீங்கன்னா யங் பிளட் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் ஏஜ் லிமிட் கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது எவ்வளோ மடத்தனமான விஷயம். அப்போது யங் பிளட்னா அவங்க சொல்கிற மாதிரி சரிங்களா, அப்போது ஒரு 40-50 வயசுக்கு மேலே இருந்தால் நீங்கள் வெளியே அனுப்பிச்சிடலாமா? நீங்கள் 58 60 ஆக்குறீங்க, அதுக்கப்புறம் இடையில கூட 60 கூட 62 ஆக்கணும்னு ஒரு புரளி வந்தது. அது புரளின்னு அப்புறம் சொன்னீங்க, அது புரளின்னு கூட அப்படி சொல்லி ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அப்படி தான் எல்லாமே வரும் சரிங்களா. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஈவன் அரசு அலுவலர்களை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 58 60 ஆக்குனதே விரும்பலை அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே வந்து உங்களுக்கு இந்த வாய்ப்பு சமமின்மை இருக்கிறதுனால உங்களுக்கு அதனால தான் நாங்கள் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேட்குறோம். GROUP-1 போன்ற தேர்வுகளுக்கெல்லாம் மற்ற மாநிலங்கள்லாம் 45 வரைக்கும் இருக்குது. அதான் ஒரு சமூக நீதி. இங்கே நிறைய பேருக்கு அவேர்னஸ், அது சம்மந்தப்பட்ட குடும்பம் விஷயங்கள் எல்லாமே வந்து முடிஞ்சு வர்றதுக்குள்ளே திரும்பி பார்க்கறதுக்குள்ளே எல்லாருக்குமே 35 வயசு மேலே கிராஸ் ஆகிடுது நார்மலாக. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் 35 + 2 37, 39 இருக்கா இல்லையான்னு தெரியலை அப்படிங்கும்போது குறைந்தபட்சம் 45 கொடுக்கணும். அல்லது ஒன் டைம் GROUP-1 வரக்கூடிய GROUP-1 எக்ஸாம்ஸ்க்கு எல்லா GROUP-1 DC EC எதாக இருந்தாலும் சரி ஒன் டைம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுக்கணும். அதற்கான தொடர்ந்த முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கோம். They are really God's gifted children. The real talents went to Paralympics. That's why we are in the 18th position. I wish for Olympics two real talents must participate without politics and partiality. சரிங்களா? அதுலேயும் பாலிடிக்ஸ் பார்ஷியாலிட்டி இருக்கும்போது அந்த கிரிக்கெட் இருக்குல்ல, இந்த கிரிக்கெட் இந்த பாலா போன கிரிக்கெட்டை ஒழிச்சா மட்டும்தான் இங்கே நிறைய நமக்கு மெடல்ஸ் நிறைய கிடைக்கும். மற்ற கேம்ஸை பற்றி எல்லாமே இந்த ஒலிம்பிக்ஸ் வரும்போது தான் பேசுவோம். அதுக்கப்புறம் அதெல்லாம் மறந்துட்டு கொண்டு போய் இந்த ஐபிஎல்லோ கிரிக்கெட்டை நினச்சாலே கடுப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதை போய் உட்காந்து பார்ப்போம். கரெக்டாக சொன்ன மாதிரி தான் 11 players playing, 11,000 fools are வாட்சிங், 11 million fools are வாட்சிங் அப்படிங்கிறது தான் கரெக்டானது. கிரிக்கெட்டை முன்னிலைப்படுத்தி விளையாடுற நாடுகள் கூட அதெல்லாம் ரொம்ப மதிக்காது. இப்போ ரொம்ப ஆஸ்திரேலியாவில் எடுத்து எங்கெல்லாம் கிரிக்கெட்டுங்கிறது தனி, அது ஒரு ஒன் ஆஃப் the games, அவ்வளோதான். அதுக்குன்னு டூ மச் இம்பார்ட்டன்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுக்கறது கிடையாது. ஆனாலும் அவங்க வந்து வேர்ல்டு லீடர்ஸ் கிரிக்கெட்லேயும். யூபிஎஸ்சியில் உள்ளது போல் ஸ்பெஷல் கேட்டகரி உள்ள அனைத்து பணியிடங்களையும் ஜென்ரல் டிகிரியில் இணைக்க வேண்டும். அப்போதுதான் சம வாய்ப்பு வாங்கலாங்க. அதுதான் இப்போ பண்றாங்க. அது பண்றது தப்பு. அது பண்றது உங்களுக்கு வந்து தப்புன்னு சொல்ல வரல. திரும்ப சொல்லுங்க, ஏசிஎல்ல கொண்டு போய் GROUP-1ல சேர்த்தது தப்பு இல்லை. இன்னும் ஏசிஎஃப் சேர்க்க போறாங்கன்னு சொல்றாங்க, சேருங்க. ஆனால் அதெல்லாம் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் வைக்கிறீங்களே ஆப்பு, அதான் இங்கே முக்கியம். ஏஜ் ரிலாக்ஸேஷனே இல்லாமல் இருந்தால் திடீர்னு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொண்டாடுறீங்க GROUP-1ல சேர்த்ததுனால. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் டைம் ஒரு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும்ல, அதை தான் கேட்குறாங்க ஆஸ்பிரன்ஸ். ஏசிஎல் மாதிரி மற்றதையும் கொண்டாங்க. GROUP-1 தரத்தில் இருக்கிற பர்சர் கொண்டாந்தாங்க. அதே மாதிரி GROUP-1B, GROUP-1C, அது ஸ்பெஷலைசேஷன் சொல்றீங்களே, டிஓக்கு ஸ்பெஷலைசேஷன், இந்து அறநிலைத்துறை. இந்து அறநிலைத்துறை கூட விட்டுருங்க, அது வந்து இந்துஸ் மட்டும்தான் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அதுக்கு தேவைப்படும் சப்ஜெக்ட்ஸ் நாலேஜ். மற்றதுக்கெல்லாம் அங்கே நீங்களே ட்ரெயின் பண்ணலாமே வேலை கிடைச்ச பின்னாடி. நன்றி. இல்லை, ஏசிஎல் தேர்வுக்காக எனக்கு தெரிஞ்சு 5 வருடங்களுக்கு மேலே கொரோனாக்கு முன்னாடி இருந்தே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க எவ்வளோ பேர். நான் திரும்ப சொன்னது தான், இந்த GROUP-1 தேர்வை மிஸ் பண்ணவங்க ரைட், நம்ம வந்து GROUP-1 போஸ்ட்ல போகிறதுக்கு ஒரு வழி வந்து இது அப்படிங்கிறதுனால ACL assistant commissioner of labour, தொழிலாளர் நலத்துறையில் வந்து உதவி ஆணையர் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதற்காக அது அந்த எலிஜிபிலிட்டிக்காக வந்து தனியாக கோர்ஸ் படித்தாங்க, எவ்வளோ கஷ்டத்தில் படிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களும் தெரியும். ஜென்ரலாக மற்றவங்களுக்கு அது தெரியாது. வேலை பார்த்துட்டு படிக்கிறது, கரஸ்பாண்டன்ஸாக இருந்தாலும் படிக்கிறது, அதற்காக செலவு பண்ணுறது, அதற்காக லீவ் எடுக்க வேண்டியது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது திடீர்னு ஒரு ஜீவோ ஒன்றை போட்டு ஒரு எல்லாருக்கும் ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துறாங்க. இது ஒரு நம்பிக்கை துரோகம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். அதனால கண்டிப்பாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் GROUP-1 தேர்வுக்கும் கொடுக்கணும்னு சொல்றேன். ஒன் டைம் ஃபர்ஸ்ட் வரும்போது ஒன் டைம் கொடுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் மினிமம் வந்து 45வது கொடுக்க வேண்டும். நன்றி. மீதி நம்ம அடுத்த காணொலியிலே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு பாருங்க. உங்களுக்கு கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல்கள், வரக்கூடிய எக்ஸாமினேஷன்ஸ், வரக்கூடிய GROUP-1, GROUP-2 2025-26 வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு இப்போ இருந்த இந்த GROUP-2 முடிஞ்ச உடனே ஒரு கோர்ஸ் ஸ்டார்ட் ஆகும். அது நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அது ONLINE வழியாக live as well as recorded. ஒவ்வொரு கிளாஸஸுக்கும் முடிஞ்ச உடனே அந்த கிளாஸில் நடந்ததை பேஸ் பண்ணி டெஸ்ட் இருக்கும். சில வகுப்புகளை நீங்கள் இலவசமாகவே அட்டன், 1 வீக் 2 வீக்ஸ் வந்து நீங்கள் இலவசமாக அட்டன் பண்ணிக்கலாம். இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு அந்த மாதிரி ஃபியூ ஃப்ரீ கிளாஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் ப்ராட்காஸ்டில் அனுப்புறதுனால சேவ் பண்ணாதான் உங்களுக்கு டெலிவர் ஆகும். நன்றிங்க.